வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பத்துகேவ்ஸ் Shenga Convention நிறுவனம் ஆயிரம் பி நாற்பது குடும்பங்களுக்கு தீபாவளி உதவிப் பொருட்களை வழங்க ஏற்பாடு. முதற்கட்டமாக பத்துமலையில் முன்னூறு பேர் பெற்றுக்கொண்டனர். தேசம் செய்திகள் ரேவதி குணாலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். தீப திருநாள் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் தீபாவளி உதவிப் பொருட்கள் ஆங்காங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் Shenga Convention ஹால் நிறுவனம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பி நாற்பது பிரிவு மக்களுக்கு தீபாவளி உதவிப் பொருட்கள் வழங்கி வரும் நிலையில் தற்போது ஆறாவது ஆண்டாக தீபாவளி உதவிப் பொருட்களை வழங்கி வருகிறது. தீபாவளியை முன்னிட்டு ஆறாவது ஆண்டாக Shenga Convention ஹால் நிறுவனம் பி நாற்பது பிரிவு மக்களுக்கு தீபாவளி உதவிப் பொருட்களை அதன் உரிமையாளர் திரு இந்திரன் மற்றும் டத்தோ தீமோகன் தலைமையில் வழங்கியது. இப்பொருட்கள் முன்னூறு பேர் பெற்றுக் கொண்டனர். இந்த தீபாவளி உதவிப் பொருட்கள் வழங்கும் முயற்சிக்கு டத்தோ தீமோகன் மற்றும் சில நிறுவனங்கள் ஆதரவு வழங்கியுள்ளனர். இதில் வியாழக்கிழமை பத்துமலை வட்டாரத்தை சேர்ந்த முன்னூறு பி நாற்பது குடும்பங்களுக்கு தீபாவளி உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டதாக Shenga Convention ஹால் உரிமையாளர் திரு இந்திரன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் இந்திரன். நான் வந்து இங்கே Shenga Convention ஹால் இருக்குல்ல, அதோட உரிமையா உரிமையாளர். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஒரு நூறு பேர்கிட்ட வந்து பத்திகேப்பில் உள்ளவங்களுக்கு மொதல் ஃபேஸ் வந்து தீபாவளி முன்னிட்டு ஒரு கூடி பேக்ஸ் நம்ம கம்பெனி மூலிமா, அதாவது நான் மட்டும் இல்லை, டாக்டர் தி மோகன் மற்றும் கம்பெனிஸ் கூட சே சேர்ந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து எங்களோட ஆறாவது வருஷம் இந்த மாதிரி ஒரு இது பண்ணிகிட்ருக்கோம். ஷெங்கா சார்பாக எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி.
தீபாவளியை முன்னிட்டு பி நாற்பது குடும்பங்களுக்கு தேவையான இந்த உதவிப் பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இம்முறை ஆறாவது ஆண்டாக தீபாவளி உதவிப் பொருட்கள் டத்தோ டி மோகன் மற்றும் சில நிறுவனங்களின் ஆதரவில் வழங்கப்பட்டது.
என் பேர் ரகுநாதன். நான் வந்து பத்திக்கு நான் ஒரு பதவியில் தான் இருக்கேன். இருந்தாலும் நம்ம என்னை கூப்பிட்டு ஒரு வருஷம் வருஷமாக நம்ம செங்கம் செங்க ஓனர் என்னை கூப்பிட்டு நம்ம ஆளை பார்க்க சொல்லுவார். ஸோ முக்கியமாக இங்கே வந்தவங்க எல்லாம் முக்கால்வாசி ஏழைங்க, பி ஃபோர்ட்டி அது இன்னும் திரும்ப அதுக்கு கீழே இருக்காங்க உள்ளவங்க. ஸோ நான் அப்ளை பண்ணி இந்த வாட்டி இந்த வாட்டி வந்து இந்த பத்திரிகை சார்பில் வந்து ஒரு எழுபத்தி எண்பது எண்பது கிட்ட இப்போ கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த இது தொடர் தொடரணும், இந்த இது வந்து தொடரணும் அப்படின்ட்டு நான் ஒரு கேட்டுக்கொள்கிறேன். அதே வகையில் நம்ம ரத்த தீமோகன் அவர்களுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை, ஏழைங்களுக்கு கொடுக்குறது இது ஒரு சின்ன பொருள்னாலும் அது பெரு அது பெருசு அவங்களுக்கு அந்த உதவி, சரிங்களா? ஸோ அனைவருக்கும் இந்த வகையில் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் மூன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். பத்துமலை, பூச்சோங் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பி நாற்பது பிரிவு குடும்பங்களுக்கு தீபாவளி உதவிப் பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்படும். Shenga Convention நிறுவனம் ஆண்டுதோறும் இந்த தீபாவளி உதவிப் பொருட்கள் வழங்கும் சி எஸ் ஆர் நிகழ்வை நடத்தி வருகிறது.
வணக்கம் எவ்ரிவான். இங்கே வந்து செங்காவில் வந்து வருஷம் வருஷம் அந்த தீபாவளி செலிப்ரேஷனுக்கு வந்து அவங்களோட இனிஷியேட்டிவ் எடுத்து எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுக்குறாங்க, சந்தோஷமாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நிறையா மற்றவங்களும் வந்து முன்னுக்கு வந்து இந்த பி ஃபார்ட்டி கொஞ்சம் கஷ்டத்தில் உள்ளவங்களுக்கு உதவி செய்கிறது வந்து ஒரு இதாக ரெகுலராக வந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால எல்லாத்துக்கும் வந்து முன்னுக்கு வந்து யார் யாருக்கு உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம் இன் ஃபியூச்சர். Thank you. எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச உணவு வழங்கப்பட்டதாகவும் திரு இந்திரன் குறிப்பிட்டார். Shenga Convention ஹாலில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னூறு பி நாற்பது குடும்பத்தை சேர்ந்த மக்கள் தீபாவளி உதவிப் பொருட்களை மகிழ்ச்சியோடு பெற்றுக் கொண்டனர்.
வணக்கம், என் பேர் விஜயன். நான் வந்து கம்போலட்சுமணா கம்யூனிட்டி சத்தம்லேருந்து வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து செங்கா ஹாலில் வந்து தத்தோ தீமோகன் சார்பில் வந்து சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது. அவங்க என்ன ப்ரோக்ராம்னா, இந்த தீபாவளியை முன்னிட்டு யார் அந்த கஷ்டப்படுற குடும்பத்தினர்களுக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் ஒரு ஒரு ஆதரவாக இருக்கணும்னு சொல்லி அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. இப்போ எங்கள் பிரசத்தான் சார்பில் வந்து நாங்கள் ஒரு நூறு பேர் வர சனிக்கிழமை வந்து கம்பலாஷ்மனில் கொடுக்குறோம். எல்லாரும் யாருக்கு தேவைப்படுறவங்க வந்து வந்து கலந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Shenga Convention ஹால் நிறுவனம் பத்துமலையில் தமது மண்டபத்தை பல ஆண்டுகளாக சிறப்பாக வழிநடத்தி வருகின்றனர். திருமணம், பிறந்தநாள், என்ஜிஓ கூட்டங்கள் உள்ளிட்ட பல நிகழ்வுகளுக்கு Shenga Convention ஹால் மண்டபம் ஏற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.